Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு eighth maths இயற்கணிதம் பயிற்சி மூன்று புள்ளி பத்து பலவகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ஐந்து கணக்குகளையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மூன்று எண்களின் கூடுதல் ஐம்பத்தி எட்டு. இதில் இரண்டாவது எண்ணானது முதல் எண்ணின் ஐந்தில் இரண்டு பங்கின் மூன்று மடங்கு ஆகும். மூன்றாவது எண்ணானது முதல் எண்ணை விட ஆறு குறைவு எனில் அந்த மூன்று எண்களையும் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு மூன்று எண்கள் இருக்கிறதுனால இந்த மூன்று எண்களை நம்ம என்னன்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். மூன்று எண்களை எக்ஸ் ஒய் இசட் என்க. ஸோ மூன்று எண்களை நம்ம எக்ஸ் ஒய் இசட்னு எடுத்துட்டோம். முதல் லைன்ல என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா மூன்று எண்களின் கூடுதல் ஐம்பத்தி எட்டு. ஸோ நம்ம எடுத்திருக்கிற மூன்று எண்களின் கூடுதல் ஐம்பத்தி எட்டு. So X plus Y plus Z equal to ஐம்பத்தி எட்டு. இது சமன்பாடு ஒன்றாக வச்சுக்கலாம். ரெண்டாவது, இதில் இரண்டாவது எண்ணானது முதல் எண்ணின் ஐந்தில் இரண்டு பங்கின், அதாவது இரண்டாவது எண் எப்படி இருக்குமா அப்படின்னா முதல் எண்ணின் முதல் எண் இரண்டாவது எண் ஒய் முதல் எண்ணின் ஐந்தில் இரண்டு பங்கின் முதல் எண்ணின் ஐந்தில் இரண்டு பங்கின் மூன்று மடங்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இரண்டாவது எண்ணானது முதல் எண்ணின் ஐந்தில் இரண்டு பங்கில் மூன்று மடங்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுல இருந்து ஒய் ஈக்குவல் டு மூன்று பெருக்கல் ரெண்டு ஆறு, ஆறு பை ஐந்து எக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒய்யை எழுதிக்கலாம். ஸோ இதை சமன்பாடு ரெண்டு அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அடுத்து மூன்றாவது எண்ணானது முதல் எண்ணை விட ஆறு குறைவு. ஸோ மூன்றாவது எண் எப்படி இருக்குமா அப்படின்னா முதல் எண்ணான எக்ஸை விட ஆறு குறைவு. முதல் எண்ணான எக்ஸை விட ஆறு குறைவு. குறைவுங்கிறதுனால கழிக்கணும், கூடுதல்னு கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம கூட்டணும். ஸோ இப்போ நமக்கு மூன்று சமன்பாடு கிடைச்சிருச்சு. இதுல இரண்டாவது மற்றும் மூன்றாவது சமன்பாடு ரெண்டுலையும் ஒய் மற்றும் இசட் மதிப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஒய் இசட் மதிப்புகளை முதல் சமன்பாட்டில் பிரதியிடுறோம். அதாவது சமன்பாடு ரெண்டு மற்றும் மூன்றை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. முதல் சமன்பாட்டில் ரெண்டு மற்றும் மூன்றை பிரதியிடுறோம். ஸோ எக்ஸ் வந்து அப்படியே இருக்கும், பிளஸ் ஒய்க்கு பதிலாக ஆறு ஆறு பை ஐந்து எக்ஸை பிரதியிடுறோம். ஸோ ஆறு பை ஐந்து எக்ஸ் பிளஸ் இசட்டுக்கு பதிலாக இந்த இசட்டுக்கு பதிலாக இந்த மதிப்பை பிரதியிடுறோம். எக்ஸ் மைனஸ் ஆறு ஈக்குவல் டு ஐம்பத்தி எட்டு. முதல் சமன்பாடான X plus Y plus Z equal to ஐம்பத்தி எட்டில் ஒய் மற்றும் இசட் மதிப்புகள் இந்த ரெண்டு மதிப்புகளையும் இங்கே வந்து பிரதியிட்டிருக்கிறோம். ஸோ இப்போ சமன்பாடு நமக்கு எக்ஸ் டேர்மில் கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம எக்ஸ் மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸ் டேர்ம் ஃபுல்லாக சமன்பாட்டின் இடது பக்கம் இருக்கட்டும், மைனஸ் ஆறை அந்த சைடு பிளஸ் ஆறாக கொண்டு போயிடலாம். So X so X plus X ஒன்று எக்ஸ், இது ஒரு ஒன்று எக்ஸ். ஸோ ரெண்டையும் கூட்டும்போது ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஆறு எக்ஸ் பை ஐந்து ஈக்குவல் டு ஐம்பத்தி எட்டு மைனஸ் ஆறு இந்த சைடு பிளஸ் ஆறாக வருது.
இங்கே வந்து நம்ம இப்போ மீச்சிமா எடுக்கணும். ஸோ ஐந்தை மீச்சிமா எடுக்கும்போது இந்த ஐந்தால் இந்த டேர்மை பெருக்குவோம். ஸோ ஐந்து பெருக்கல் ரெண்டு எக்ஸ் பத்து எக்ஸ் ப்ளஸ் இந்த ஆறு எக்ஸ் ஈக்குவல் டு ஐம்பத்தி எட்டு ப்ளஸ் ஆறு அப்படின்னு சொல்லும்போது அறுபத்தி நான்கு கிடைக்கும். அடுத்து இங்கே மேலே இருக்கிற ரெண்டு டேர்மையும் கூட்டுறோம். பதினாறு எக்ஸ் பதினாறு எக்ஸ் பை ஐந்து. இந்த ஐந்தானது இந்த சைடு வகுத்தல்ல இருந்து இந்த சைடு பெருக்கலுக்கு போகுது. ஸோ ஐந்து அறுபத்தி நான்கு பெருக்கல் ஐந்து. ஸோ பதினாறு எக்ஸ் ஈக்குவல் டு அறுபத்தி நான்கு ஐந்தால் பெருக்கும்போது ஐந்து நான்கா இருபதுக்கு ஜீரோ, மீதி ரெண்டு, ஆறஞ்சா முப்பது ரெண்டு முப்பத்தி ரெண்டு. ஸோ முந்நூற்றி இருபது. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு இங்கே இருக்க பெருக்கல்ல இருக்கிற பதினாறானது அந்த சைடு வகுத்தலுக்கு வரும். ஸோ முந்நூற்றி இருபது பை பதினாறு. ஸோ ஒரு பதினாறு பதினாறு ரெண்டு பதினாறா முப்பத்தி ரெண்டு, அடுத்து ஒரு ஜீரோ இருக்குது. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு இருபது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மதிப்பு கிடைச்சிருக்குது. முதல் எண் எக்ஸின் மதிப்பு கிடைச்சிருச்சு. இப்போ இந்த எக்ஸின் மதிப்பை சமன்பாடு ரெண்டு மற்றும் மூன்றுல பிரதியிடுறது மூலமாக ஒய் மற்றும் இசட் மதிப்புகளை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஒய் ஈக்குவல் டு ஆறு பெருக்கல் எக்ஸின் மதிப்பானது இருபது பை ஐந்து. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு இருபதை பிரதியிட எக்ஸ் ஈக்குவல் டு இருபதை சமன்பாடு ரெண்டுல பிரதியிடுறோம். ஸோ ஆறு பெருக்கல் இருபது ஆறண்டா பன்னிரெண்டு நூற்றி இருபது பை ஐந்து. ஸோ ஐந்தால் வகுக்கும்போது ரெண்டு ஐந்தா பத்து, மீதி ரெண்டு இருபது, நான்கு ஐந்தா இருபது. ஸோ ஒய்யின் மதிப்பானது இருபத்தி நான்கு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இருபதை சமன்பாடு மூன்றில் பிரதியிட. So Z equal to X மதிப்பானது இருபது. ஸோ இருபது மைனஸ் இந்த ஆறு ஈக்குவல் டு இருபது மைனஸ் ஆறு பதினான்கு. ஸோ இசட் ஈக்குவல் டு பதினான்கு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இந்த கணக்கில் ஆன்சரையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். எக்ஸ் ஒய் இசட் மூன்று மதிப்புகளையும் கூட்டும் போது ஐம்பத்தி எட்டு கிடைக்கும்னு சொல்லி முதலையே கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மூன்று மதிப்புகளையும் கூட்டும் போது ஐம்பத்தி எட்டு கிடைக்குதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ எக்ஸ் ஒய் இசட் மூன்று மதிப்புகளையும் கூட்டுறோம். இருபது பிளஸ் இருபது நாற்பது, நாற்பத்தி நான்கு, ஐம்பத்தி நான்கு, ஐம்பத்தி எட்டு. ஸோ மூன்று எண்களையும் கூட்டும் போது ஐம்பத்தி எட்டு கிடைக்குது. ஸோ இது வந்து நமக்கு கரெக்டான ஆன்சர். இப்போ நம்ம ரெண்டாவது கணக்கு பார்க்க போறோம். ABC என்ற முக்கோணத்தில் கோணம் B என்பது கோணம் A இன் மூன்றில் இரண்டு பங்கு ஆகும். கோணம் C என்பது கோணம் Aஐ விட இருபது அதிகம் எனில் அந்த மூன்று கோணங்களின் அளவுகளையும் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு முக்கோணத்தின் ஒரு பண்பு தெரியும். முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் நூத்தி எண்பது டிகிரி. நம்ம ஒரு முக்கோணம் எடுத்திருக்கிறோம், ஏபிசிங்கிற முக்கோணம். இந்த முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் நூத்தி எண்பது டிகிரி அப்படிங்கிற பண்பை பயன்படுத்தி நம்ம இந்த கோண அளவுகளை கண்டுபிடிக்க போறோம். ஸோ முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் நூத்தி எண்பது டிகிரிங்கிறதுனால கோணம் ஏ பிளஸ் கோணம் பி பிளஸ் கோணம் சி ஈக்குவல் டு நூத்தி எண்பது டிகிரியின் முதல் சமன்பாடை எடுத்து எழுதிக்கிறோம். கோணம் ஏ பிளஸ் கோணம் பி பிளஸ் கோணம் சி ஈக்குவல் டு நூத்தி எண்பது டிகிரி. இது ஃபர்ஸ்ட் சமன்பாடு.
இரண்டாவது சமன்பாடாக கோணம் B என்பது கோணம் A இன் மூன்றில் இரண்டு பங்கு. கோணம் B எப்படி இருக்கும் அப்படின்னா கோணம் A இல் மூன்றில் இரண்டு பங்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நமக்கு சமன்பாடு ரெண்டு. அடுத்து கோணம் C என்பது கோணம் C எப்படி இருக்குமா அப்படின்னா கோணம் Aஐ விட இருபது அதிகம். ஸோ கோணம் C என்பது கோணம் Aஐ விட இருபது அதிகம். அதிகம்ங்கிறதுனால இருபதை கூட்டுறோம். இப்போ குறைவுன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நம்ம கழிக்கணும். ஸோ இப்போ நமக்கு மூன்று சமன்பாடுகள் கிடைச்சிருச்சு. இரண்டாவது மற்றும் மூன்றாவது சமன்பாடுல B மற்றும் Cங்கிற கோணங்களின் அளவுகள் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு அளவுகளையும் சமன்பாடு ஒன்றுல பிரதியிடுறோம். ஸோ சமன்பாடு ஒன்றில் ரெண்டு மற்றும் மூன்றை பிரதியிட அப்படின்னு எழுதி ரெண்டு சமன்பாடுகளையும் பிரதியிடுறோம். ஸோ கோணம் A அப்படியே இருக்கும், பிளஸ் கோணம் பிக்கு பதிலாக ரெண்டு பை மூன்று கோணம் ஏயை பிரதியிடுறோம், பிளஸ் கோணம் சிக்கு பதிலாக கோணம் ஏ பிளஸ் இருபது அப்படிங்கிற மூன்றாவது சமன்பாடை பிரதியிடுறோம், ஈக்குவல் டு இந்த நூற்றி எண்பது டிகிரி. இப்போ நமக்கு கோணம் ஏ எல்லாம் இந்த சைடு வச்சுட்டு நம்பரை அந்த சைடு எடுத்துட்டு போயிடுறோம். ஸோ கோணம் ஏ பிளஸ் கோணம் ஏ இது ரெண்டும் ஒன்றில் இருக்குது. ஸோ ஒன்று கோணம் ஏ ஒன்று கோணம் ஏ கூட்டும்போது ரெண்டு கோணம் ஏ பிளஸ் ரெண்டு பை மூன்று கோணம் ஏ ஈக்குவல் டு நூற்றி எண்பது மைனஸ் இருபது, பிளஸ் இருபது அந்த சைடு மைனஸ் இருபதாக வருது. இந்த சைடு நம்ம மீச்சிமா எடுக்கிறோம். ஸோ மீச்சிமா எடுக்கும்போது மூன்று. ஸோ இந்த மூன்றால் இந்த டேர்மை நம்ம பெருக்கணும். ஸோ மூன்று பெருக்கல் ரெண்டு ஆறு கோணம் ஏ பிளஸ் ரெண்டு கோணம் ஏ ஈக்குவல் டு நூற்றி அறுபது. ஸோ இது ரெண்டையும் கூட்டும்போது எட்டு கோணம் ஏ வகுத்தல்ல இருக்கக்கூடிய இந்த மூன்றானது அந்த சைடு பெருக்கலுக்கு போகுது. ஸோ நூற்றி அறுபது பெருக்கல் மூன்று. ஸோ நூற்றி அறுபது பெருக்கல் மூன்றுன்னு சொல்லும்போது அதை பெருக்கும்போது ஜீரோ ஆறு மூன்றா பதினெட்டுக்கு எட்டு மீதி ஒன்று மூன்று ஒன்று நான்கு. ஸோ நானூற்றி எண்பது அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. இப்போ நமக்கு இந்த சைடு பெருக்கல்ல இருக்க எட்டானது அந்த சைடு வகுத்தல்ல போகும். நமக்கு தேவையானது கோணம் ஏயின் மதிப்பு. ஸோ நானூற்றி எண்பதுக்கு வகுத்தல்ல இந்த எட்டு போகுது. ஓர் எட்டு எட்டு ஐந்து எட்டு நாற்பது ஆறு எட்டா நாற்பத்தி எட்டு ஜீரோ. ஸோ கோணம் ஏயின் மதிப்பு நமக்கு அறுபது டிகிரின்னு கிடச்சிருக்குது. கோணம் ஏயின் மதிப்பு அறுபதுன்னு கிடைச்சிருக்குது. இந்த அறுபது டிகிரியை சமன்பாடு ரெண்டுல போய் பிரதியிடுதோம். பிரதியிடும் போது நமக்கு கோணம் பியின் மதிப்பு கிடைக்கும். ஸோ கோணம் பி ஈக்குவல் டு கோணம் ஏக்கு பதிலாக இந்த அறுபது டிகிரியை பிரதியிடுறோம். ஸோ ரெண்டு பை மூன்று பெருக்கல் அறுபது. ஸோ இதை வகுக்கும் போது ஒரு மூன்று மூன்று ரெண்டு மூன்றா ஆறு ஜீரோ. கோணம் பி ஆனது ரெண்டு பெருக்கல் ரெண்டு நான்கு நாற்பது டிகிரி அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இப்போ நம்ம கோணம் ஏயின் மதிப்பை அறுபது டிகிரியை சமன்பாடு மூன்றுல பிரதியிடுறோம். சமன்பாடு மூன்றுல பிரதியிடும் போது நமக்கு சியின் மதிப்பு கிடைக்கும். ஸோ கோணம் சி ஈக்குவல் டு கோணம் ஏக்கு பதிலாக அறுபது டிகிரியை பிரதியிடுறோம். ஸோ அறுபது டிகிரி பிளஸ் இருபது டிகிரி. ஸோ கோணம் சி ஈக்குவல் டு அறுபது பிளஸ் இருபது எண்பது டிகிரி. ஸோ நமக்கு மூன்று கோணங்கள், கோணம் ஏ, கோணம் பி மற்றும் கோணம் சி, மூன்று மதிப்புகளும் கிடைச்சிருச்சு. இதுலையும் நம்ம ஆன்சரை செக் பண்ணிக்கலாம். மூன்று கோணங்களின் கூடுதல் நூத்தி எண்பது டிகிரி. ஏன்னா இது வந்து ஒரு முக்கோணம். ஸோ அறுபது பிளஸ் நாற்பது நூறு, நூறு பிளஸ் எண்பது நூற்றி எண்பது. ஸோ நமக்கு கிடைத்திருக்கிற அளவுகள் கரெக்டுன்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கலாம். மூன்றாவது கணக்குல ஓர் இருசம பக்க முக்கோணத்தில் சம பக்கங்கள் முறையே ஐந்து ஒய் மைனஸ் ரெண்டு மற்றும் நான்கு ஒய் பிளஸ் ஒன்பது அலகுகள் ஆகும். அதன் மூன்றாவது பக்கம் ரெண்டு ஒய் பிளஸ் ஐந்து அலகுகள் எனில் ஒய்யின் மதிப்பையும் முக்கோணத்தின் சுற்றளவையும் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நம்ம இப்போ ஏபிசிங்கிற ஒரு இருசம பக்க முக்கோணம் எடுத்துக்கிறோம். அதுல ரெண்டு பக்கங்கள், இருசம பக்க முக்கோணங்கள்னாலே நமக்கு ரெண்டு பக்கங்கள் சமமாக இருக்கும். இந்த சமமான பக்கங்களின் அளவுகள் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க. இது ஐந்து ஒய் மைனஸ் ரெண்டு, இதை நான்கு ஒய் பிளஸ் ஒன்பதுன்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டு அளவுகளும் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா சமமா இருக்கும். மூன்றாவது பக்கத்தின் அளவு ரெண்டு ஒய் பிளஸ் ஐந்து. ஸோ நமக்கு ஒய்யின் மதிப்பை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, முக்கோணத்தின் சுற்றளவையும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இரு சம பக்க முக்கோணம்னாலே இந்த ரெண்டு பக்கங்களும் சமமா இருக்கும். ஸோ இந்த ரெண்டு அளவுகளையும் சமப்படுத்துறது மூலமாக ஒய்யின் மதிப்பை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஒய் மதிப்பை கண்டுபிடித்து அனைத்து பக்கங்களையும் பிரதியிடும் போது பக்க அளவுகள் நமக்கு கிடைச்சிடும். முக்கோணத்தின் சுற்றளவுங்கிறது மூன்று பக்க அளவுகளின் கூடுதல். ஸோ நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கோணமானது இருசம பக்க முக்கோணம். ஸோ இந்த இரண்டு பக்கங்களும் சமம். A B equal to A C. So ஏபியின் மதிப்பு ஐந்து ஒய் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு நான்கு ஒய் பிளஸ் ஒன்பது. ஸோ இதில் ஒய் டேர்ம் எல்லாம் ஒரு சைடு கொண்டு வந்துடுறோம், நம்பர் எல்லாம் ஒரு சைடு கொண்டு வந்துடுறோம். ஸோ ஐந்து ஒய் பிளஸ் நான்கு ஒய் இந்த சைடு மைனஸ் நான்கு ஒய்யாக வரும். இந்த சைடு இருக்கக்கூடிய பிளஸ் ஒன்பது அப்படியே இருக்கும், இங்கே இருக்கிற மைனஸ் ரெண்டு அந்த சைடு பிளஸ் ரெண்டாக வரும். ஸோ ஐந்து ஒய் மைனஸ் நான்கு ஒய் ஒய் ஒன்பது பிளஸ் ரெண்டு பதினொன்று. ஸோ நமக்கு கேட்டிருந்த ஒய்யின் மதிப்பானது கிடைச்சிருச்சு. இப்போ ஒய்யின் மதிப்பை அனைத்து பக்கங்கள்லையும் பிரதியிடும் போது பக்க அளவுகள் வந்து நமக்கு கிடைச்சிரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஏபிங்கிற பக்க அளவை கண்டுபிடிக்கிறோம். அது வந்து ஐந்து ஒய் மைனஸ் ரெண்டு. ஸோ இதில் ஒய்யின் மதிப்பை நம்ம பிரதியிடுறோம் பதினொன்று. ஸோ ஐந்து பெருக்கல் பதினொன்று மைனஸ் ரெண்டு, ஐந்தையும் பதினொன்றையும் பெருக்கும் போது ஐம்பத்தி ஐந்து கிடைக்கும், மைனஸ் ரெண்டு. ஸோ ஏபிங்கிற பக்க அளவு நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஐம்பத்தைந்து மைனஸ் ரெண்டு ஐம்பத்தி மூன்று. அதே மாதிரி ஏசியின் அளவு நான்கு ஒய் பிளஸ் ஒன்பது. ஸோ ஒய்யின் மதிப்பான பதினொன்றை பிரதியிடுறோம். நான்கு பெருக்கல் பதினொன்று பிளஸ் ஒன்பது, நான்கு பெருக்கல் பதினொன்று நாற்பத்தி நான்கு பிளஸ் ஒன்பது பிளஸ் ஒன்பது, நாற்பத்தி நான்கு கூட ஒன்பதை கூட்டும் போது ஐம்பத்தி மூன்று. ஸோ இருசம பக்க முக்கோணம்ன்றதுனால ரெண்டு பக்க அளவுகளும் நமக்கு சமமாக இருக்கு. அடுத்து மூன்றாவது பக்கமான பிசியின் அளவை கண்டுபிடிக்க போறோம். அது வந்து ரெண்டு ஒய் பிளஸ் ஐந்து. ஸோ ரெண்டு பெருக்கல் பதினொன்று பிளஸ் ஐந்து, ரெண்டு பெருக்கல் பதினொன்று இருபத்தி ரெண்டு பிளஸ் ஐந்து, இருபத்தி ரெண்டையும் ஐந்தையும் கூட்டும்போது இருபத்தி ஏழு. ஸோ நமக்கு மூன்று பக்க அளவுகளும் கிடைச்சிருச்சு. ஏபி ஐம்பத்தி மூன்று, ஏசி ஐம்பத்தி மூன்று, பிசியின் அளவு இருபத்தி ஏழு. இப்போ நம்ம சுற்றளவு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ முக்கோணத்தின் சுற்றளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மூன்று பக்க அளவுகளின் கூடுதல் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். So A B plus A C plus B C. ஏபியின் அளவு ஐம்பத்தி மூன்று பிளஸ் ஏசியின் அளவு ஐம்பத்தி மூன்று பிளஸ் பிசியின் அளவு இருபத்தி ஏழு. ஸோ மூன்றையும் கூட்டும்போது ஏழு பிளஸ் மூன்று பத்து, பத்து பிளஸ் மூன்று பதிமூன்றுக்கு மூன்று, மீதி ஒன்று. ஐந்து பிளஸ் ஐந்து பத்து, பத்து பிளஸ் ரெண்டு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு பிளஸ் ஒன்று பதிமூன்று. ஸோ நூற்றி முப்பத்தி மூன்று அலகுகள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு முக்கோணத்தின் சுற்றளவு கிடைத்திருக்குது. பக்க அளவுகள் அனைத்தையுமே நம்ம அலகுகளில் எடுத்துக்கிறோம். ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். நமக்கு கணக்கில் இருசம பக்க முக்கோணம்னு கொடுத்துட்டதுனால இரண்டு பக்கங்கள் சமம்ங்கிற பண்பை பயன்படுத்தி ஒய்யின் மதிப்பை கண்டுபிடிச்சாச்சு. ஒய்யின் மதிப்பு கிடைத்ததுக்கு அப்புறமா பக்க அளவுகள் அனைத்தையும் கண்டுபிடிச்சு அதை கூட்டும் போது நமக்கு சுற்றளவு கிடைச்சிருது. நான்காவது கணக்குல கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் கோணம் X O Z மற்றும் கோணம் Z O Y ஆகியவை நேர்கோட்டில் அமையும் அடுத்தடுத்துள்ள கோணங்கள் எனில் எக்ஸின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு எக்ஸ் ஒய் அப்படிங்கிற ஒரு கோடு இருக்கு, நேர்கோடு. இந்த நேர்கோட்டின் மீது O Z அப்படிங்கிற ஒரு கதிர் வந்து செல்லுது. இந்த கதிர் ஏற்படுத்தக்கூடிய ரெண்டு கோணங்களை நமக்கு கொடுத்துட்டாங்க. மூன்று எக்ஸ் மைனஸ் ரெண்டு, ஐந்து எக்ஸ் பிளஸ் ஆறு. ஸோ இதுல எக்ஸின் மதிப்பை நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஒரு கோட்டின் மீது ஒரு கோட்டின் மீது அமையக்கூடிய கோணம் நமக்கு தெரியும் நூத்தி எண்பது டிகிரி. ஸோ ஒரு கோட்டின் மீது அமையக்கூடிய கோணம் நூத்தி எண்பது டிகிரி. இங்க வந்து ஒரு கதிர் வந்து அதை ரெண்டா பிரிக்குது. ஸோ அப்போ இந்த ரெண்டு கோணங்களின் கூடுதல் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நூத்தி எண்பது டிகிரியாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து எழுதிக்கிறோம். நேர்கோட்டின் மீது அமையும் கோணம் நூத்தி எண்பது டிகிரி. O Z அப்படிங்கிறது ஒரு கதிர், கோட்டின் மீது அமைந்த ஒரு கதிர். ஸோ இந்த கதிர் ஏற்படுத்தும் இரண்டு கோணங்களின் கூடுதல் நூத்தி எண்பது டிகிரி அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். ஸோ கோணம் X O Z plus கோணம் Z O Y equal to நூற்றி எண்பது டிகிரி. ஸோ கோணம் X O இசட்டுக்கு மதிப்பு நமக்கு கொடுத்துருக்குறாங்க மூன்று எக்ஸ் மைனஸ் ரெண்டு பிளஸ் Z O ஒய்க்கும் நமக்கு மதிப்பு கொடுத்துருக்குறாங்க ஐந்து எக்ஸ் பிளஸ் ஆறு. ஸோ இவை இரண்டின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரிக்கு சமமாக இருக்கும். இப்போ நம்ம எக்ஸ் டேர்ம் ரெண்டையும் சமன்பாட்டின் இடது பக்கம் வச்சுட்டு நம்பர் எல்லாம் அந்த சைடு எடுத்துட்டு போகிறோம். ஸோ எக்ஸ் டேர்ம் ரெண்டையும் கூட்டுறோம். மூன்று எக்ஸ் பிளஸ் ஐந்து எக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது எட்டு எக்ஸ், ஆறு மைனஸ் ரெண்டு அப்படின்னு சொல்லும்போது பிளஸ் நான்கு கிடைக்கும். பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் அடையாளம். ஸோ எட்டு எக்ஸ் பிளஸ் நான்கு ஈக்குவல் டு நூற்றி எண்பது டிகிரி. எக்ஸ் டேர்மை மட்டும் சமன்பாட்டின் இடது பக்கம் வச்சுட்டு நம்பரை வலது பக்கம் எடுத்துட்டு போகிறோம். ஸோ நூற்றி எண்பது மைனஸ் இந்த நான்கு. ஸோ எட்டு எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி எண்பது மைனஸ் நான்குன்னு சொல்லும்போது நூற்றி எழுபத்தி ஆறு. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு எட்டானது பெருக்கற்பலன்ல இருந்து அந்த சைடு வகுத்தலுக்கு போகுது. நூற்றி எழுபத்தி ஆறு பை எட்டு, ஓர் எட்டு எட்டு, ரெண்டு எட்டா பதினாறு, மீதி ஒன்று பதினாறாக மாறும், ரெண்டு எட்டா பதினாறு. ஸோ எக்ஸின் மதிப்பானது இருபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் எக்ஸின் மதிப்பு தான் கேட்டிருந்தாங்க. அதாவது ஒரு நேர்கோட்டின் மீது ஒரு கதிர் செல்வதனால் உருவாகக்கூடிய ரெண்டு கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி அப்படிங்கிற பண்பை பயன்படுத்தி நம்ம எக்ஸின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம ஐந்தாவது கணக்கு பார்க்க போறோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களுக்கு வரைபடம் வரைக அப்படின்னு சொல்லிட்டு சதுரத்தின் பக்கங்களையும் பரப்பளவையும் கொடுத்திருக்கிறாங்க. வரைபடமானது ஒரு நேர்கோட்டு அமைப்பை குறிக்கின்றதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு இந்த அட்டவணையிலிருந்து கொடுக்கப்பட்ட மதிப்புகளை பயன்படுத்தி ஒரு கிராஃப் வரைகிறோம். அதில் இதை எக்ஸ் அச்சு மதிப்புகளாகவும் இதை ஒய் அச்சு மதிப்புகளாகவும் வச்சு புள்ளிகளை உருவாக்கிக்கிறோம். ஸோ நமக்கு புள்ளிகள் எப்படி இருக்கும்? எக்ஸ், இது எக்ஸ் மதிப்புகள், இது ஒய் மதிப்புகள். ஸோ ரெண்டு கமா நான்கு, ரெண்டாவது புள்ளி மூன்று கமா ஒன்பது, மூன்றாவது புள்ளி நான்கு கமா பதினாறு, அடுத்து ஐந்து கமா இருபத்தி ஐந்து, அடுத்து ஆறு கமா முப்பத்தி ஆறு. இந்த மாதிரி புள்ளிகளை உருவாக்கிட்டு நம்ம கிராஃப்ல குறிக்கிறோம். இப்போ நம்ம புள்ளிகளை கிராஃப்ல குறிச்சிடலாம். அதுக்கு ஒரு எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் வரைஞ்சுக்கிறோம். இதில் எக்ஸ் அச்சில் வந்து நம்ம என்ன எடுக்கிறோம் அப்படின்னா சதுரத்தின் பக்கங்கள் சென்டிமீட்டரில் எடுத்திருக்கிறோம். ஒய் அச்சில் பரப்பளவு சென்டிமீட்டரில் எடுத்திருக்கிறோம். அளவு திட்டம் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு எக்ஸ் அச்சு மதிப்புகள் அனைத்தும் ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறுன்னு இருக்கிறதுனால ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு அலகு எடுத்திருக்கிறோம். ஒய் அச்சில் நமக்கு ஒன்பது பதினாறு நான்கு இருபத்தைந்து பெரிய எண்களாக இருக்கிறதுனால ஐந்து சென்டிமீட்டர் எடுத்திருக்கிறோம். அதாவது எக்ஸ் அச்சில் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறுன்னு எடுத்திருக்கிறோம். ஒய் அச்சில் ஐந்து பத்து பதினைந்துன்னு எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம முதல் புள்ளியை குறிக்கலாம். எக்ஸ் அச்சில் ரெண்டு, ஒய் அச்சில் நான்கு. ஸோ ரெண்டு கமா நான்கு, எக்ஸ் அச்சில் ரெண்டு, ஒய் அச்சில் நான்கு. ஸோ ஐந்துக்கு கொஞ்சம் கீழே வரும். அடுத்த புள்ளி நமக்கு இது ரெண்டு கமா நான்கு. அடுத்த புள்ளி மூன்று கமா ஒன்பது. ஸோ எக்ஸ் அச்சில் மூன்று, ஒய் அச்சில் ஒன்பது. ஸோ பத்துக்கு கொஞ்சம் கீழே வரும், இங்கே மூன்று. ஸோ இது மூன்று கமா ஒன்பது. அடுத்து நான்கு கமா பதினாறு, எக்ஸ் அச்சில் நான்கு, ஒய் அச்சில் பதினாறு. பதினைந்துக்கு கொஞ்சம் மேலே வரும் பதினாறு. ஸோ நான்கு கமா பதினாறு. அடுத்த புள்ளி ஐந்து கமா இருபத்தி ஐந்து. ஸோ எக்ஸ் அச்சில் ஐந்து, ஒய் அச்சில் இருபத்தி ஐந்து. ஸோ இந்த இடத்துல வரும் ஐந்து கமா இருபத்தி ஐந்து. அடுத்த புள்ளி ஆறு கமா முப்பத்தி ஆறு. ஸோ எக்ஸ் அச்சில் ஆறு, ஒய் அச்சில் முப்பத்தி ஆறு. ஸோ முப்பத்தி ஐந்துக்கு கொஞ்சம் மேலே. இந்த மாதிரி ஆறு கமா முப்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லி குறிச்சாச்சு. இப்போ அனைத்து புள்ளிகளையும் நம்ம இணைக்கிறோம். இணைக்கும் போது இந்த மாதிரி கிடைக்குது. நமக்கு வந்து கணக்கில் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா இது வந்து ஒரு நேர்கோட்டை அமைக்குமான்னு கேட்டிருந்தாங்க. இங்கே வந்து நமக்கு நேர்கோடாக இல்லை, இது வளைகோடாக இருக்கு. ஸோ நமக்கு நேர்கோட்டை அமைக்காது அப்படின்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். கணக்கில் கொடுத்த புள்ளிகளை வச்சு ஒரு கிராஃப் வரையும் போது நமக்கு அது வந்து நேர்கோட்டை அமைக்கவில்லை. ஸோ நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். வரைபடம் ஒரு நேர்கோட்டு அமைப்பை குறிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம்.